சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டினுடைய ரமலானை அடைந்து கொள்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். அதற்காக வேண்டி நாம் வல்ல ரஹ்மானுக்கு நாம் முதலிலே நன்றி பாராட்டிக் கொள்ள வேண்டும். ரமலானை அடைந்ததோடு மட்டுமல்லாது இந்த நாளுடைய முதலாவது நாளுடைய இபாதத்துகளை அவனுக்கு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பையும் வல்ல ரஹ்மான் நம்மவர்களை தேர்ந்தெடுத்து இங்கே பள்ளிக்கு அனுப்பி அந்த இபாதத்தை செய்வதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி தந்திருக்கிறான். அந்த ரப்புவுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, இங்கே குழுமி இருக்கிற உங்களை பார்க்கிற பொழுது மட்டில்லாத ஒரு மகிழ்ச்சி. இந்த நிலை இந்த பள்ளிவாசல்ல எப்பொழுதுமே இருக்கணுமே அப்படிங்கிறது நாம் எதிர்பார்க்கிற ஒரு செய்தி. ஆனால் ரப்பு அந்த வாய்ப்பை இந்த ரமலானுடைய முதல் நாளில் கொடுக்கிறான். ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் ஒரு பக்கம் நாம் அதை கண்டு மகிழ்ச்சி விடுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹ் கிருபை செய்யணும். செய்திக்கு வருவோம். இப்போ எல்லாரும் ஒரு துவா செஞ்சுக்குங்க எனக்காக வேண்டி. என்ன துவான்னு சொன்னா, இந்த ரமலான் முழுக்க இன்ஷா அல்லாஹ் முதல்ல ஹயாத்தை கொடுக்கணும். ரெண்டாவது நல்ல ஆரோக்கியத்தோட இன்ஷா அல்லாஹ் இருக்கணும் அப்படிங்கிற ரெண்டாவது ஒரு துவாவும் எனக்காக செய்யுங்க. மூன்றாவதாக, நான் உங்களிடத்திலே தினம் தினம் செய்திகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை ரப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் மூன்றாவதாக ஒரு துஆவை எனக்காக வேண்டி செய்து கொள்ளுங்கள். நான்காவது இன்னொரு துஆ, மிக முக்கியமான ஒரு துஆ, எந்த முசீபத்தும் என்னுடைய சிந்தனைக்கு வரக்கூடாது அப்படிங்கிற துஆவும் நீங்க செஞ்சுக்கிங்க. விளங்கியிருக்கும். நான் கடைசியாக சொன்னது என்னங்கிறது உங்களுக்கெல்லாம் விளங்கியிருக்கும். அதை விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. விளக்க போனால் முசீபத்து வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால் விளக்க வேண்டாம். சரி பாருங்க, நம்ம இந்தியாவில் எத்தனை மொழிகள் இருக்கு யாராவது சொல்றீங்களா? சுமாரா சொல்லுங்களேன். இந்த பக்கம் எத்தனை மொழிகள், சரி, எத்தனை மாநிலங்கள் இருக்கு அதையா சொல்லுங்களேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். நான் முன்னாடி இந்த கேட்கிற கேள்விக்கு பின்னாடி ஒரு செய்தி வரப்போகுது, அதுக்காக வேண்டி கேட்கிறேன். யாராவது சொல்லுங்களேன். 32. தமிழகத்தினுடைய மாவட்டங்களை சொல்றீங்க, நான் மாநிலம் கேட்கிறேன். சரி, பரவாயில்ல, இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். அது எத்தனைங்கிறத நீங்க செய்யுங்க, நீங்களே போய் நான் நாளைக்கு தெரிஞ்சு வந்து சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அத்துணை மாநிலங்களிலேயும் பேசப்படுகிற மொழி என்பது வேற வேற தானே. தமிழகத்துல என்ன பேசுறோம்? தமிழ்நாட்டுல தமிழ் பேசுறோம். பக்கத்துல இருக்க கேரளாவில் என்ன பேசுறாங்க? மலையாளம் பேசுறாங்க. அதே பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் என்ன பேசுறாங்க? கன்னடம் பேசுறாங்க. பக்கத்துல ஆந்திராவில் தெலுங்கு. அதையும் கொஞ்சம் தாண்டி போனோம்னு சொன்னா தெலுங்கானாவில் தெலுங்கு. அதே போல ஆந்திராவுக்கு இன்னும் கொஞ்சம் தாண்டி போனோம்னு சொன்னா அங்க என்ன பேசுவாங்க? உருது. அங்க வந்து நிறைய உருது பேசுவாங்க, நிறைய உருது பேசுவாங்க. இப்படி மாநிலங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா, நான் இதை கேட்ட உடனே சிலருக்கு சிந்தனை ஓடி இருக்கும் அநேகமா. தமிழகத்துல இப்போ மும்மொழி கொள்கை அதை பத்தி அஜித் பேச போறாரோ என்னமோ அப்படின்னு சொல்லி ஓடும். நான் அந்த இடத்துக்கெல்லாம் போகல, அந்த சமாச்சாரம் நமக்கு இப்போ வேண்டவும் வேண்டாம். இத்தனை மொழி பேசுற மாநிலங்கள் இருக்கு. உலகத்துல எடுத்துக்கங்க, உலகத்தை எடுத்துக்கிட்டா எத்தனை மொழிகள் இருக்கு? பக்கத்துல ஸ்ரீலங்காவுல என்ன மொழி பேசப்படுது சொல்லுங்களேன்? சிங்களம் பேசப்படுகிறது. பக்கத்துல ஸ்ரீலங்கா. நமக்கு இங்கிருந்து கடல்ல பார்த்தோம்னு சொன்னா ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்ரீலங்கா, ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு ஸ்ரீலங்கா இருக்கு. அங்க என்ன பேசப்படுதுங்க? தமிழும் பேசப்படுகிறது, சிங்களமும் பேசப்படுகிறது அப்படின்னு நேபாளத்துல. இப்படி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாடும் பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மொழி பேசப்படுகிறது. இப்பதான் செய்திக்கு வர்றேன். நாம் எந்த மாநிலத்திற்கு போனாலும், எந்த மாநிலத்திற்கு போனாலும், எந்த ஊருக்கு போனாலும், எந்த தேசத்திற்கு போனாலும் நாம அங்க பள்ளிவாசலுக்கு போறோம். பள்ளிவாசலுக்கு போறோமா இல்லைங்களா? சொல்லுங்களேன். ஆமான்னு சொல்லுங்களேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்களேன். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லலாம், போறதே இல்லைன்னு தைரியமா சொல்லுங்க. அந்த ஹிதாயத்தை கொடுக்கட்டும். பள்ளிவாசலுக்கு போறோம். பள்ளிவாசல்ல அஜித்து தொலை வைக்கிறார். அஜித் என்ன செய்யறாருங்க? அங்க இருக்கிற இமாம் தொலை வைக்கிறார். எந்த மொழியில அல்ஹம்து சூராவை ஓதுகிறார்?
சொல்லுங்களேன், எந்த மொழி? அரபு மொழியிலே ஓதுகிறார். நம்ம தெத்தில தக்வா பள்ளிவாசல்ல என்ன மொழியில சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படுகிறது? சவுதியில, மக்காவுல, காபத்துல்லாவுல என்ன மொழியில ஓதப்படுகிறது? மதீனாவுல எந்த மொழியில ஓதப்படுகிறது? பக்கத்துல இருக்க ஸ்ரீலங்கா என்ன மொழியில ஓதப்படுகிறது? மொழிகள் எத்துணை மொழிகள் இருந்தாலும் பள்ளிவாசல்ல இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை என்ன மொழியில தாங்க ஓதுறாரு? சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுற மொழி என்ன மொழிங்க? அரபு மொழி. சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கான முதல் சிறப்பு இந்த சிறப்பு. வேற எந்த இதுக்காக வேண்டி இப்போ உதாரணமா திருக்குறள் எடுத்துக்கோமே, திருக்குறளை நாம் எடுத்துக்குவோம். திருக்குறள் தமிழகத்தை தாண்டி போனால் அங்க போயிட்டு நம்ம யாராவது எங்கேயாவது தமிழ்ல பார்க்கிறோமா? முடியுதா? முடியாது. அரபு தேசத்துல போய் முடியுமா? முடியாது. இல்ல ஒரு சினிமா பாட்டே எடுத்துக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்ச ஒரு சினிமா பாட்டே எடுத்துக்கோங்க. நான் இங்க பாடிலாம் காட்டக்கூடாது, ஏன்னா இது அல்லாஹ்வுடைய இடம். அப்படி ஒரு சினிமா பாட்டு, அந்த சினிமா பாட்டை போய் அங்க இருக்கிற ஒரு இடத்துல போயிட்டு அப்படி ஏதாவது இருக்குதா? ஒரே மாதிரி எங்கேயாவது இருக்குதா? மொழிபெயர்த்து பாடுவான். ஒரு பாட்டை என்ன செய்வான்னு சொன்னா டப்பிங் செஞ்சு மொழிபெயர்த்து பாடுவான். ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும்தான் எல்லா பள்ளிகளிலேயும், ஒரு கோயில்ல எடுத்துக்குங்க, நம்ம கோயிலை பற்றி பேசுறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம், வெளியே மாற்று மத சகோதரர்களை கேட்டீங்கன்னா நீங்க யாரும் கோச்சிக்காதீங்க. கோயிலை பற்றி பேசல, கோயில்ல அங்க இருக்கிற பூசாரி அந்த மாநிலத்துல என்ன மொழியோ அந்த மொழி என்ன செய்வாரு, அங்கே பூஜை நடத்துவார். அப்படித்தானே பார்க்கிறோம். இருக்கிற மொழிகள்ல என்ன மொழியோ பூஜை நடத்துவார். ஆனால் எல்லா பள்ளிவாசல்களிலேயும், உலகத்தில் இருக்கிற எல்லா பள்ளிவாசல்களிலேயும் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதப்படுவது அன்பிற்கினியவர்களே நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற அந்த மொழியில் தான். நமக்கு தெரியுமா தெரியாதுங்களா? சூரத்துல் ஃபாத்திஹா ஓத தெரியுமா தெரியாதா? எங்க போனாலும் அந்த அஜித் ஓதுனாருன்னா சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறான்னு நமக்கு தெரியும். இது ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்கினியவர்களே. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. அதுல ஒரு பெயர், அதுல வந்து ஒரு பெயர் உம்முல் குர்ஆன். அதுல ஒரு பெயர் என்னங்க? உம்முல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயருக்கான காரணம் என்ன? யாராவது சுருக்கமா யாராவது விளங்கி வச்சிருந்தா சொல்லுங்களேன். உம்முல் குர்ஆன் ஏன் அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு பெயராக இருக்கிறது?
சொல்ல முடியலையா? தெரியும், ஆனா கொஞ்சம் சங்கோஜமாக இருக்கிறது, அவ்வளவுதானே. எங்க சொன்னா தப்பாயிடுமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலையில் நம்ம சொல்லாம இருக்கோம். ஆனா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் உம்முல் குர்ஆன். சரி, நான் பேர் காரணத்தை பின்னாடி சொல்றேன். குர்ஆன் நமக்கு என்ன செய்திகளை சொல்லுகிறது, குர்ஆன் நமக்கு என்ன செய்திகளை சொல்லுகிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒரு 5 செய்திக்குள்ள குர்ஆனை நாம உள்ள அடக்கிடலாம். 5 விஷயத்துக்குள்ள குர்ஆன் நமக்கு என்னென்ன சொல்லுது அப்படிங்கிறத நாம அந்த 5 விஷயத்துக்குள்ள நாம அதை கொண்டு வந்துடலாம். ஒன்னாவது என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹுவை ஈமான் கொள்ளுவது. ஃபர்ஸ்ட் என்னங்க சொல்லுங்களேன், திரும்பி சொல்லுங்களேன். சொல்ல மாட்டீங்களா? சரியாயிட்டு சொல்ல முடியலையா? விட்டுருக்கப்ப நானே சொல்லிக்கிறேன். நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா உங்க உள்ளத்துக்குள்ள அது பதியும். அது உங்க உள்ளத்துக்குள்ள என்ன செய்யும் சொன்னா வேலை செய்யும். நான் ஒரு கேள்வி கேட்டு நீங்க பதில் சொல்றீங்கன்னா அந்த பதில் உங்களுக்குள்ள ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். உங்களை யோசிக்க வைக்கும். உங்களை என்ன செய்யுங்க? யோசிக்க வைக்கும். இது ஏன் அஜித் கேட்டால் நம்ம ஏன் அப்படி சொன்னோம், அப்ப அதுக்கு பின்னாடி என்ன அப்படிங்கன்னு யோசிக்க வைக்கும். அதனால கேட்கிறோம். வேற யாரையும் குறை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கம்லாம் இல்லை. அப்ப முதல்ல குர்ஆன் நமக்கு சொல்லுகிற முதல் செய்தி எது? ஈமான். அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுவது அதான் சொல்லப்படுகிறது. கொஞ்சம் இங்க கவனிங்களா, அப்படியே கொஞ்சம் இங்க தனியா பேசிக்கிட்டு இருக்க கூடாது, இங்க கொஞ்சம் கவனிங்க. தனியா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்வை அங்க படும் பொழுது சிந்தனை எனக்கு மாறி போயிடும். கொஞ்சம் கவனிங்க. அப்ப முதல் விஷயம் என்னங்க? அல்லாஹுவை ஈமான் கொள்ளுவது குர்ஆன் பேசுகிற ஒரு செய்தி. ரெண்டாவது, யாரை வணங்கணும் சொல்லுங்களேன்? அல்லாஹ்வை வணங்கணும். குர்ஆன் வேற யாராவது வணங்க சொல்லுதா? உங்க அத்தாவை வணங்கு, உங்க அம்மாவை வணங்கு, உங்க மாமாவை வணங்கு, இல்ல யாரையாவது ஒரு பெரிய அறிஞரை, யாராவது ஒருத்தரை அப்படி, அல்லது ஒரு நாட்டினுடைய பிரதமரை, கட்சியின் தலைவரை யாரையாவது வணங்குன்னு சொல்லுதா குர்ஆன்? சொல்லுதா? யாரை வணங்க சொல்லுதுங்க? அல்லாஹ்வை வணங்க சொல்லுகிறது. ரெண்டாவது செய்தி. ஒண்ணு அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, ரெண்டாவது அல்லாஹ்வை வணங்குவது, மூன்றாவதாக நேரான வழியை அறிந்து அதன்படி நடக்க சொல்லுகிறது. குர்ஆன் என்ன சொல்லுதுங்க? அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். குர்ஆன் என்ன செய்தின்னு சொல்றான் அல்லாஹ்? இது நேர்வழி காட்டுகிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யாருக்குங்க? யாருக்கு தக்குவா, இரையச்சம், அந்த ஈமானும் அல்லாஹ்வை வணங்குகிற தன்மையும் வருகிறதோ அவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டுகிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். 3 செய்தி சொல்லிட்டேன்னா குர்ஆன் சொல்லுகிற, குர்ஆன்ல இருக்கிற 3 செய்திகளை சொல்லியிருக்கேன். நாலாவதாக அல்லாஹ்வின் அருளை அடைந்து கொள்ள சொல்லி நமக்கு சொல்லுகிறது. சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்துக்கு போறது அருளா இல்லைங்களா?
சொல்லுங்களேன். சொர்க்கத்துக்கு போகணும் அருளா இல்லையா? நரகத்தை விட்டு நான் பாதுகாப்பு பெற வேண்டும், அது அருளா இல்லையா? சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை நான் மின்னல் வேகத்திலே கடக்க வேண்டும், அது அருளா இல்லையா? கபரிலே கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும், அது அருளா இல்லையா? இந்த அருளை நான் அடைந்து கொள்ள வேண்டும். அது குர்ஆன் என்ன செய்யுதுன்னு சொன்னா சொல்லிக் கொண்டிருக்கிற செய்திகளாக நான் பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா? ஆமான்னு சொல்லுங்க, இல்ல இல்லைன்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது அடுத்து பாருங்க, ஐந்தாவது, வழி தவறியவர்களுடைய வழியை நாம பின்பற்றி விடக்கூடாது. குர்ஆன் நமக்கு சொல்லுது, பல வரலாறுகள் சொல்லும். சமூது கூட்டத்தை சொல்லுகிறது, ஃபிரௌனை பற்றி சொல்லி காட்டுகிறான், நம்ரூதை பற்றி சொல்லி காட்டுகிறான், ஹாமானை பற்றி சொல்லி காட்டுகிறான். இன்னும் இது போன்ற நிறைய செய்திகளை என்ன செய்யறான்னு சொன்னா ஆது கூட்டத்தை, சமூது கூட்டத்தை இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நோக்கம் என்ன? அவர்களெல்லாம் வழிகட்டவர்கள், அந்த வழியிலே நீங்கள் போகிவிடக் கூடாது என்று இந்த குர்ஆன் 5 செய்திகளை உள்ளடக்கி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிற ஒரு செய்தி. இப்ப வருவானமா முதல் ஆரம்பத்துக்கான செய்திக்கு வருவோம். இப்போ சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவுல இந்த ஐந்தும் இருக்கிறது. இருக்குதுங்களா இல்லைங்களா? சொல்லுங்களேன். அல்லாஹ் எடுத்தோடனே என்னங்க செய்றோம்? முதல் வசனம் என்ன பொருள் தெரியுமா தெரியாதா? பொருள் தெரியும் நமக்கு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாராவது பொருள் சொல்றீங்களா? சொல்லுங்க. அகிலத்தாரின் இறைவனான எல்லா புகழும் அந்த ரப்புவுக்கே, அல்லாஹ்வுக்கே. அல்லாஹ் முதல்ல என்ன செய்யணும்? அல்லாஹ்னு ஒருத்தனை, அல்லாஹ்வை நம்ம ஏத்துக்கிறோம். ஏத்துக்கிட்டு அவனை புகழ ஆரம்பித்து விடுகிறோம். புகழ்றோமா இல்லைங்களா? ரெண்டாவது நான் சொன்ன செய்தி, அவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனை மட்டுமே வணங்க வேண்டும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். சூரத்துல் ஃபாத்திஹா வந்திருக்குங்களா? உன்னதாண்டா அல்லாஹ் வணங்குறேன், உன்னதாண்டா அல்லாஹ் உதவி செய்யறேன். குர்ஆன் சொல்லுகிற அத்துணை விஷயங்களிலேயும் முதலாவதா அல்லாஹ் சொல்லிடுறான், இதாண்டா உனக்கு உள்ள இருக்கு, இதை நீ முதல்ல பற்றி பிடித்துக்கோ. அல்லாஹ் முதல்ல என்ன செய்யறான்? அந்த செய்தியை சொல்லுகிறான். அடுத்து மூணாவதாக அல்லாஹ்வினுடைய அருளை அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ்வுடைய அருள் மிக முக்கியமான அருள் எதுங்க சொல்லுங்களேன்? மிக முக்கியமான அருள் சொல்ல மாட்டீங்களா? அந்த அடுத்த ஆயத்தை அப்படியே ஓதுங்க. சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆயத்தை ஓதுங்க. அந்த ஆயத்துடைய பொருளை பாருங்க, அதுதான் நாம் சொல்ல வருகிற செய்தியாக இருக்கு. இப்ப சொல்லுங்களேன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டுறா அல்லாஹ், நேரான பாதையை காட்டுறா அல்லாஹ், நான் வழிகட்டு போய்விடக் கூடாது, நான் வழிகட்டு போய்விடக் கூடாது ரப்பே, எனக்கு நேரான பாதையை காட்டு. அல்லாஹ்வுடைய அருளை அதுதான் பெற்று தரும். அந்த சூரத்துல் ஃபாத்திஹா நமக்கு தினம் தினம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அடுத்து அல்லாஹ் என்ன சொன்னா, நம்ம கடைசி நம்ம என்ன சொன்னோம்? வழிகட்டவர்கள் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அவர்களுடைய வழி என்னுடைய வழியாக இருந்து விடக் கூடாது. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். யாரின் மீது உன்னுடைய கோப பார்வை விழுந்ததோ, யாரு மீது உன்னுடைய கோப பார்வை விழுந்ததோ அவர்களின் வழி எனக்கு வேண்டாண்டா அல்லாஹ், நேரான பாதையை காட்டுற அல்லான்னு சொல்லிட்டு இந்த ஐந்து விஷயங்களை குர்ஆன் முழுமையாக வைத்திருக்கிற இந்த ஐந்து விஷயங்களையும் சூரத்துல் ஃபாத்திஹா அது தன்னகத்தே உள்ளே வைத்திருக்கிறது. அல்லாஹ் அதை முதலாவதாக நமக்கு வைத்திருக்கிறான் அப்படிங்கிறத நாம பார்க்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட, இன்னொரு கேள்வி. ஒரு நாளைக்கு எத்தனை ஃபர்லான ரக்காத்துகள் எண்ணி சொல்லுங்க. எத்தனை வக்து ஃபர்லு, எத்தனை வக்து அதாவது சொல்லுங்களேன். ஒரு நாளைக்கு எத்தனை முறை தொழுவணும்? என்ன பயப்படுறீங்க? 5 நேரம் தொழுவணும். 5 நேரத்துக்குமான ஃபர்லான ரக்காத்துகள் எத்தனை? 17. சூப்பர். எத்தனை? 17. ஃபர்லான ரக்காத்துகள் 17. 5 வக்து தொழக்கூடியவர்கள் ஒவ்வொரு நாளும் 17 முறை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், ரப்பே எனக்கு நேரான பாதையை காட்டுறா அல்லாஹ், நீ வழிகட்டவுடைய பாதை, உன்னுடைய கோபத்துக்கு ஆளாவுடைய பாதையிலே என்னை வைத்து விடாத ரப்பே. என்ன செய்றாங்க? 17 முறை கேட்கிறாங்க. வேற எங்கேயாவது எந்த மதத்திலாவது வேற யாருக்காவது இந்த சிறப்பு இருக்குங்களா? இந்த சிறப்பு இருக்கா? அது மட்டுமல்ல, சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுகிறோம், அதிலேயும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் ஓதுறோமா இல்லையா? ஆக இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர வேறு எங்கும் எதற்கும் அந்த சிறப்பு கிடையாது என்பதை நாம் இன்று பார்க்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி அன்பிற்கினியவர்களே. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இதற்கு உம்முல் ஆரம்பத்தில் நம்ம என்ன சொன்னோம்? உம்முல் குர்ஆன் சொல்லுங்களேன், குர்ஆனின் தாய். உம்முன்னா தாய், உம்முன்னா என்னங்க? உம்முன்னா தாய். குர்ஆன் ஒட்டுமொத்த குர்ஆனுக்கும் தாயாக இருப்பது எது? சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனுக்கு தாயாக இருக்கிறது சொல்லி அதற்கு பெயர் வைக்கப்பட்டு இருக்கிறதை பார்த்தோம். இன்னொரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம இன்ஷா அல்லாஹ் தினமும் 20ல இருந்து 25க்குள்ள முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு 5 நிமிஷம் இருக்கு, முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இந்த குர்ஆனுக்கு, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. இன்னொரு பெயர் இருக்கு, நிறைய பேர் இருக்கு. அதுல இன்னொரு பேரை நான் சொல்றேன், ஷிஃபா. ஷிஃபா, ஷிஃபான்னா யாருக்காவது தெரியுமா? தமிழ்ல மொழிபெயர்க்க முடியுமா?
அரும் மருந்து. ஷிஃபானா மருந்து. ஷிஃபானா என்னங்க? அங்க பாருங்க, பக்கத்துல ஒருத்தர் உட்கார்ந்து அந்த பாப்பா காதுல ஊதுறாங்க. அந்த பாப்பா என்னன்னா டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குது. அரும் மருந்து. ஷிஃபா என்பது இந்த குர்ஆனுடைய உம்முல் குர்ஆன் இருக்கக்கூடிய இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கான இன்னொரு பெயராக இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். ஏன் அன்பிற்கினியவர்களே, ஒரு பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ் பாருங்க. ஹஸ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஃபாத்திஹத்துல் கிதாபி ஷிஃபாஉன் மின் குல்லி சும்மின். மீண்டும் சொல்றேன், ஃபாத்திஹத்துல் கிதாபி ஷிஃபாஉன் மின் குல்லி சும்மின். என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, எல்லா விஷங்களுக்கும், எல்லா விஷயங்களுக்கும் இல்ல, விஷங்களுக்கும், எல்லா விஷங்களுக்கும் அரும் மருந்தாக சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணங்க சொன்ன செய்தியை ஹஸ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவித்து தருகிற செய்தியை நாம் பார்த்தோம். இதுக்கு ஒரு நிகழ்வை நாம் ஒண்ணு சொன்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு நிகழ்வு ஒண்ணு, அந்த அரபு குலத்தார்கள் வாழுகிற ஒரு இடம், அரபு குலம் வாழுகிற இடத்திற்கு நபித்தோழர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஒரு சில தோழர்கள் ஒன்றா கூடி பிரயாணப்பட்டு போறாங்க. அரபு குலம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் பசி, சாப்பாட்டு நேரம் வந்துருச்சு, பசி. இப்போ பசிக்கான உணவு விருந்து கொடுக்கும் அரபுகளிடத்த ஒரு பழக்கம் வந்து என்னன்னு சொன்னா, யார் வெளியில இருந்து வந்தாலும் அவங்களுக்கு விருந்து கொடுப்பாங்க. விருந்து கொடுக்கிற பழக்கம் அரபுகளுடைய அற்புதமான ஒரு பழக்கம். இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, விருந்து கேட்கறாங்க, பசிக்குது விருந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த அரபு மக்கள் அன்றைய தினம் இந்த நபித்தோழர்களுக்கு உங்களுக்கு விருந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, பட்னி கிடக்குறாங்க, வந்து பாலைவனத்துல ஒரு பக்கம் காட்டுல இருக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தா திடீர்னு ஒரு பெண்மணி ஒருத்தங்க அங்கேருந்து ஓடி வர்றாங்க. ஒரு பெண்மணின்னு சொல்லப்படுகிறது, ஒரு வேலையாள் என்றும் கூட ஹதீஸில சொல்லப்படுகிறது. அப்படி ஓடி வர்றாங்க. அப்படி ஓடி வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய அரபு குலத்தராருடைய தலைவருக்கு தேள் கடித்து விட்டது, விஷம் தீண்டி விட்டது, விஷம் தீண்டி விட்டது, அவர் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார், இன்னும் சற்று நேரம் போனால் அவர் மரணித்து விடுவார், உங்களில் யாராவது அதற்கு மருந்து வைத்திருக்கிறீர்களா, மருந்து இருந்தா கொடுங்க, அவருக்கு போய் கொடுத்து காப்பாற்றணும்னு சொல்லி அந்த வந்த வேலையால் கேட்கிறாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த தோழர்களில் ஒருவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற தோழர் என்ன செய்றாருன்னு சொன்னா, அவர் தான் நபி தோழர்களுக்கெல்லாம் அமீராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்றாருன்னு சொன்னா, அங்கே வந்து நான் பார்க்கிறேன்னு சொல்லிட்டு தோழர்களை அழைத்து கொண்டு அங்க போறாங்க. அவர் கட்டப்பட்டு இருக்கிறார், துடிக்கிறார், துள்ளுகிறார், கயிற்றால் கட்டப்பட்டு இருக்கிறார். என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, கட்டுகளை அவிழ்த்து விடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப சொன்னாங்க, உங்களுக்கு நான் மருந்து கொடுக்கிறேன், உங்களுக்கு இவருக்கு நானு மருந்து கொடுக்கிறேன், எங்களுக்கு நீங்க விருந்து கொடுக்க மறுத்துட்டீங்க, எங்களுக்கு நீங்க விருந்து கொடுக்க மறுத்துட்டீங்க, ஆனாலும் கூட நாங்கள் மருந்து கொடுக்கிறோம், மருந்துக்கு நீங்கள் கூலி கொடுத்து விட வேண்டும், நாங்கள் செய்ய போற இந்த மருத்துவத்திற்கு நீங்கள் கூலி கொடுத்து விட வேண்டும். என்ன கூலி வேணும் கேளுங்க. அந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது 30 ஆடுகள். எத்தனை ஆடுங்க? ஆடு என்பது அன்றைக்கு அவர்களுக்கான செல்வம், அன்றைக்கு அரபுகளுக்கான செல்வம். 30 ஆடு வேணும்னு கேட்கிறாங்க. 30 ஆடு தானே, எங்க தலைவர் உயிர் பிழைத்தால் போதும், 30 ஆடை கொடுக்கிறோம். சரி, என்ன பண்ணாங்கன்னு சொன்னா உடனே ஒத்துக்கிட்டாங்க. இப்போ தோழரில் ஒருவர், அந்த ஹதீஸினுடைய விரிவுரையாக சொல்றாங்க, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் ஓதி விட்டாங்க. என்ன எதை ஓதுனாங்கன்னு சொன்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அதை என்ன சொன்னா, அவர் மீது எச்சில் உமிழ்ந்து அவர் மீது அந்த கடித்த விஷயங்கள் கடித்த இடத்திலே தடவி விட்டார். கட்டு அவிழ்ந்தது போன்று, கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்தது போன்று என்ன செஞ்சார்னு சொன்னா, அவர் கீழே கிடந்த அவர் எழுந்து நின்றார். இப்பொழுது நான் சுகம் பெற்று விட்டேன் என்று சொல்லி சொன்னார். 30 ஆடுகளையும் வாங்கிக்கிட்டு நேரா ரசூல்லாட்ட வந்தாங்க. நம்ம இது ஆடு வாங்கியிருக்கிறோம், இந்த ஆட்டை பயன்படுத்தலாமா, ஹலாலா ஹராமா தெரியல, ரசூல்லாட்ட போய் கேட்டுட்டு அதுக்கு பிறகு இதை பயன்படுத்துறதை பத்தி யோசிப்போம்னு சொல்லிட்டு ரசூல்லாட்ட வந்தாங்க. ரசூலுல்லாவிடத்திலே கேட்டாங்க, நடந்த நிகழ்வை எல்லாம் சொல்லி ஆடு வாங்கி வந்ததை சொன்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஷிஃபாவை கொடுக்க முடியும் என்று சொல்லி உங்களுக்கு எப்படி தெரிந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. யார சொல்லலாம், நீங்கள் தான் சொன்னீர்கள். யார சொல்லலாம், நீங்கள் தான் சொன்னீர்கள், அதைத்தான் நாங்கள் அங்கே செய்தோம். அவர் ஷிஃபா, அந்த மருந்து அவருக்கு வேலை செய்தது, அவர் உயிர் பெற்றார், அந்த விஷத்தில் இருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொண்டார், அல்லாஹ் அங்கே அருள்பாலித்தான் என்று சொல்லுகிற பொழுது அந்த 30 ஆட்டில் எனக்கும் பங்கு கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க சொன்னாங்கன்னு சொல்லி புகாரியிலே 5749 என்ற இலக்கத்திலே எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவிற்கு இன்னொரு பெயர் என்னங்க சொல்லுங்களேன்? ஷிஃபா, அரும் மருந்து, அரும் மருந்து என்று ஒரு பெயர் இந்த காரணத்தினால்தான். இன்னும் நிறைய பெயர்கள் இருக்கிறது, நேரம் அதிகமாகிவிட்ட காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக முடித்துக் கொள்வோம். நிறைய செய்திகளை சொல்லணும்னு சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹா பற்றிய இன்னும் சில செய்திகள் சொல்லிட்டு நாம 2-3 செய்திகளை எடுத்துக்கிட்டு வந்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மீதம் இருக்கிற செய்திகளை சொல்வதற்கான வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கட்டும்.
வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.